அகமதாபாத் நடந்த பிளெயின் கிராஷில் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேசஞ்சர்ஸ் இருந்தாங்க. அதில் இரநூத்தி நாற்பத்தி ஒரு பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. இந்த நிமிஷத்தில் லேட்டஸ்ட்டாக வர நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பேர் இறந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்திருக்கு. இதில் டூ ஃபார்ட்டி ஒன் பேசஞ்சர்ஸ், அதே மாதிரி ரிமைனிங் பீப்புள் யாரில் இறந்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிளெயின் கிராஷ் ஆன இடம் வந்து ஒரு மெடிக்கல் காலேஜோட ஹாஸ்டல்.
ரிமைனிங்
இந்த ஹாஸ்டலில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், அங்கே வேலை செய்கிறவங்க, இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஐம்பது பேருக்கு மேலே வந்து உயிரிழந்திருக்காங்க. இந்த மிகப்பெரிய விபத்திலிருந்து எப்படி வந்து ஒருத்தர் மட்டும் தப்பிச்சிருக்காங்க, அதுதான் வந்து இப்போது போயிட்டு இருக்கு. ஸோ இந்த இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேசஞ்சர்ஸில் ரமேஷ் விஸ்வாஸ்குமார் என்றவர் மட்டும் வந்து ரொம்பவே அற்புதகரமாக வந்து தப்பிச்சிருக்காங்க. அது ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் வந்து நடந்திருக்கு இந்த ஒரு விபத்து. கிட்டத்தட்ட முப்பது செகண்டில் வந்து விஸ்வாஸ்குமார் ரமேஷ் வந்து இந்த பிளைன்லேருந்து ஜம்ப் பண்ணியிருக்காரு. ஸோ நம்மளால நம்ப முடியாத ஒரு ஒரு விஷயம் தான் வந்து நடந்திருக்கு. இந்தியா ஃபுல்லாகவே வந்து இதுதான் யோசிச்சுட்டு இருக்கோம். இன்ஃபேக்ட் எப்படி இந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக வந்து இவர் வந்து தப்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. யூஸ்வலாக இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் எல்லாமே வந்து நம்ம மூவிஸில் தான் பார்க்க முடியும். இந்த மாதிரி நம்ப முடியாத சுச்சுவேஷன்ல இருந்து தப்பிக்கிறதும், ஹீரோ எஸ்கேப் ஆகுறதும். ஆனால் அது வந்து இப்போ ரியல் லைஃப்பில் நடந்திருக்குன்னு சொல்லலாம். சில சமயம் மூவிஸை விட நிஜ வாழ்க்கையில தான் வந்து ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் இப்போ நடந்திருக்கு. விஸ்வாஸ் குமார் ரமேஷ் இவர் வந்து அகமதாபாத் டு லண்டன் போகிறார். இவர் வந்து ஒரு லண்டன் சிட்டிசன் தான். சரி, இப்போ இவரோட சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம். ஸோ இவர் புக் பண்ண சீட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி எக்ஸிட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சீட்டை இருக்குது. ஏ செக்ஷனில் தான் வந்து இவரை புக் பண்ணியிருக்காரு. விஸ்வாஸ் குமார் ரமேஷோட பிரதரும் வந்து இவர் பக்கத்துலேயே தான் உட்காந்துருந்தாங்க. ஆனால் இவரால் வந்து அவங்கள காப்பாற்ற முடியலை. இந்த ஒரு விபத்து நடக்கிறதுக்கு சில நொடிகள் முன்னாடியே வந்து ரமேஷ் ரொம்பவே அதிசயகரமாக வந்து தப்பிச்சிருக்காங்க. ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகி சில நொடி நேரத்துலேயே வந்து ஃப்ளைட்டோட ஒரு சைடு வந்து எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதை பார்த்து தான் வந்து ரமேஷ் சீட் பெல்ட்டை ரிமூவ் பண்ணி இம்மிடியட்டாக வந்து ஜம்ப் பண்ணியிருக்காங்க எமர்ஜென்சி விண்டோ வழி. ரமேஷ் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறாங்க, நான் ஜம்ப் பண்ணும்போது என்ன நடக்குதுன்னே தெரியல, அந்த அளவுக்கு வந்து கிரிட்டிக்கலாக இருந்தது சுச்சுவேஷன். நான் ஜம்ப் பண்ணி அடுத்த செகண்ட்லேயே வந்து பிளெயின் ஃபுல்லாகவே வந்து கிராஷ் ஆகிடுச்சு, ஃபயர் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அப்போ தான் வந்து எனக்கு தெரியுது இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடந்திருக்குன்னு சொல்லி. அது மட்டும் இல்லை, என் பக்கத்தில் இருந்த என்னோட பிரதர் கூட என்னால் காப்பாற்ற முடியலை. ஏதோ ஒரு வேகத்தில் தான் வந்து நான் வந்து இந்த மாதிரி ஜம்ப் பண்ணேன். நான் கீழே வரும்போது அந்த ஃப்ளைட்டில் இருந்து நிறைய பேரோட பாடி பார்ட்ஸ்லாம் வந்து எரிஞ்சு விழுந்துட்டு இருந்தது. எனக்கு அதை பார்க்கறதுக்கே ரொம்ப கொடுமையாக இருக்குது. என்னோடய வாழ்க்கையில் வந்து மறக்க முடியாத ஒரு தருணம் இதுன்னு சொல்லிட்டு ரமேஷ் அவரோட எக்ஸ்பீரியன்ஸை பற்றி சொல்கிறாங்க. எனிவே இந்த ஒரு பிளைன் கிராஷில் வந்து கிட்டத்தட்ட இப்போ இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பேர் வந்து இறந்துருக்காங்க. ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ண பேசஞ்சர்ஸு, கேபின் க்ரூ, பைலட் அவங்கள தவிர எந்த சம்மந்தம் இல்லாத சில பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. அவங்க தான் அந்த மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, அதே மாதிரி அங்கே ஒர்க் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, இன்னும் சில பேர் வந்து ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க. அவங்களோட சுச்சுவேஷன் ரொம்ப கிரிட்டிக்கலாக தான் இருக்குது. அட்லீஸ்ட் மீதி இருக்கிறவங்களாவது நல்லபடியாக குணமாகட்டும்னு சொல்லிட்டு நம்ம வந்து ப்ரே பண்ணலாம்.